வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆய்வுல உங்களை வரவேற்கிறோம். இப்ப இருக்கிற நவீன வாழ்க்கையில அந்த வேகம், சில சமயம் வர குழப்பங்கள், இதுக்கெல்லாம் நடுவுல ஒரு அமைதியை தேடிட்டு இருக்கிற உங்களுக்காக ரமேஷ் பலசேகர் எழுதின let life flow புத்தகத்தோட மைய கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது ஒரு விமர்சனம் மாதிரி இல்ல, அதோட தத்துவத்தை, சாராம்சத்தை உங்க கூட சேர்ந்து புரிஞ்சுக்கிற ஒரு முயற்சி.
ஆமாங்க. இந்த புத்தகம் நம்ம ரோஸ் சந்திக்கிற போராட்டங்கள், அந்த மன அழுத்தம், இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னன்னு பார்த்து அதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு ஒரு வித்தியாசமான வழிய காட்டுது. வாழ்க்கை அதன் போக்குல ஓடட்டுங்கிறத சும்மா தத்துவமா மட்டும் பார்க்காம அதை எப்படி உணர்றது, எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுங்கிறது தான் இதுல முக்கியம்.
சரி, அப்போ நேரடியா விஷயத்துக்கு வருவோம். வாழ்க்கை ஓடட்டும், இந்த வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்ன? ஏன்னா சில பேர் இதை ஒரு மாதிரி சோம்பேறித்தனமா இருக்கிறது, இல்ல பொறுப்பு இல்லாம இருக்கிறதுன்னு தப்பா நெஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நிச்சயமா. ஆசிரியர் அத ரொம்ப தெளிவா சொல்றாரு. இது சும்மா இருக்கிறது இல்ல, அதுக்கு பதிலா எல்லாம் ஒரு பிரபஞ்ச விதிப்படியோ இல்ல ஒரு பெரிய சக்தியோட விருப்பப்படியோ ரொம்ப சரியா நடக்க வேண்டிய நேரத்துல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆழமான புரிதலோட நம்மளோட வேலைய செய்யறது. இதுல முக்கிய புள்ளி என்னன்னா, நான் இத பண்றேங்கிற எண்ணத்துல இருந்து வெளியே வர்றது.
ஓ,
நாம செயல்களை செய்யற ஆள் இல்ல, செயல்கள் நம்ம மூலியமா நடக்குது அப்படிங்கறத உணர்றது.
இது கேட்கறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் செஞ்சேன், என்னால தான் முடிஞ்சது, இல்ல நான் தோத்துட்டேன், இந்த மாதிரி எண்ணங்கள் தானே நம்மளோட பெருமைக்கும் இல்ல குற்ற உணர்ச்சிக்கும் காரணமா இருக்கு.
அதேதான். அந்த நான் பண்றேங்கிற எண்ணம் எப்போ போகுதோ அப்போ அதோட சேர்ந்து வர்ற அந்த குற்ற உணர்ச்சி, வெட்கம், தற்பெருமை, பொறாமை, வெறுப்புன்னு எல்லா மனபாரமும் தானா இறங்கிடும். இது ஒரு பெரிய ரிலீஃப். ஆசிரியர் சொல்ற அந்த நதி உருவகம் இங்க ரொம்ப கரெக்டா பொருந்தும். வாழ்க்கை ஒரு ஓடுற நதி மாதிரி. ஆனா நம்மள பல பேர் அந்த நதிக்கரையில இருக்கிற பாதுகாப்பான ஆனா தேங்கி போன குட்டைகள்ல வாழ பழகிட்டோம்.
ஆனா அந்த பாதுகாப்பு ஒரு மாயதான் போல இல்லையா? ஓடுற நதியோட சேர்ந்து போறது தான் உண்மையான பாதுகாப்பு, உண்மையான வாழ்க்கைன்னு சொல்றாரா?
ஆமா, அந்த ஓட்டத்தோட அந்த நிகழ்வுகளோட தொடர்ச்சியோட ஒன்றி போறதுதான் வாழ்க்கை ஓடட்டுங்கிறதோட நடைமுறை அர்த்தம். லியோனார்டோ டாவின்சி சொன்னத ஆசிரியர் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஓடுற தண்ணியில நீங்க கைய வைக்கும்போது நீங்க தொடர்றத இப்போ கடந்து போன கடைசி துளியையும் அடுத்து வரப்போற முத துளியையும் தான். அந்த நிகழ்கணத்துல அந்த ஓட்டத்துக்கு நடுவுல எப்படி அசையாம இருக்கிறதுங்கிறதை இந்த புத்தகம் விளக்குது. அதாவது பழைய நினைப்புலையும் எதிர்கால கவலையிலையும் சிக்காம இந்த நொடியில முழுசா இருக்கிறது.
சரி, அப்போ இந்த ஓட்டத்தை தடுக்கிறது எது? ஏன் நம்மளால வாழ்க்கையை அதோட போக்குல விட முடியல? மனுஷனோட இத்தனை கஷ்டங்களுக்கும் மனப்போராட்டங்களுக்கும் மெயின் காரணம் என்னன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
நான்கிற ஒரு தனி நபர், நான் சுதந்திரமானவன், நான் தான் எல்லாத்தையும் செய்யறாங்கிற ஒரு ஆழமான ஆனா தவறான நம்பிக்கை தான். இந்த நான்கிற அகங்காரம் தனக்கு எப்பவும் சந்தோஷம் மட்டும்தான் வேணும், கஷ்டமே வரக்கூடாதுன்னு நினைக்குது. வெற்றி மட்டும்தான், தோல்வி வேண்டாம், பாராட்டு மட்டும்தான், அவமானம் வேண்டான்னு ஒரு பிடிவாதம் பிடிக்குது.
ஆனா வாழ்க்கை அப்படி இல்லையே. சந்தோஷமும் துக்கமும் வெற்றியும் தோல்வியும் இரட்டை குழந்தைங்க மாதிரி தானே வருது.
மிக சரியா சொன்னீங்க. வாழ்க்கையோட இயல்பே இந்த இரட்டைத்தன்மைகள் தான். வெளிச்சம், இருட்டு, இன்பம், துன்பம், நல்லது, கெட்டது, பிறப்பு, இறப்பு, இதெல்லாம் பிரிக்கவே முடியாத ஒண்ணு. ஒண்ணு இல்லாம இன்னொன்னு கிடையாது. இத அப்படியே ஏத்துக்கிறது தான் இரட்டைத்தன்மைய புரிஞ்சுக்கிறது. ஆனா அகங்காரம் என்ன பண்ணுதுன்னா இருமைவாதத்தை புடிச்சுக்குது. அதாவது இந்த ரெண்டுல ஒன்ன மட்டும் தேர்ந்தெடுத்து இன்னொன்ன ஒதுக்க பாக்குது. இன்பம் வேணும், துன்பம் வேண்டான்னு போராடுது. இந்த போராட்டம் தான் எல்லா விரக்திக்கும் அமைதி இல்லாம போறதுக்கும் மூல காரணம்.
இங்கதான் அந்த தாவோயிச விவசாயியோட கதை ஞாபகம் வருது. குதிரை ஓடி போனப்பவும் சரி, பையனுக்கு கால் உடைஞ்சப்பவும் சரி, போர்ல ஆள் பிடிக்க வந்தப்பவும் சரி, எது நடந்தாலும் அவர் சொன்ன ஒரே பதில் இருக்கலாம், மேபி. நல்லது கெட்டதுன்னு நாமளே முத்திர குத்தாம நடக்கிறத அப்படியே ஏத்துக்கிறது. இதுதான் நீங்க சொல்ற இரட்டைத்தன்மை ஏத்துக்கிறதா?
அருமையான உதாரணம். அதுதான் வாழ்க்கையோட ஏற்றத்தாழ்வுகளை, அதோட இயல்பான போக்க இது நல்லது இது கெட்டதுன்னு தீர்ப்பு சொல்லாம ஒரு சமநிலையோட ஏத்துக்கிறது. புத்தர் சொன்னதான் ஆசிரியர் மேற்கோள் காட்டுற வரிகள் இதோட சாராம்சம். நிகழ்வுகள் நடக்குது, செயல்கள் செய்யப்படுது, விளைவுகள் ஏற்படுது. ஆனா இதையெல்லாம் செய்யற ஒரு தனிப்பட்ட கர்த்தான்னு யாரும் இல்ல. இந்த எண்ணம் தான் விடுதலைக்கு வழி.
கர்த்தா இல்லைன்னு ஏத்துக்கிறது சரி. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில கோபம், பயம், வருத்தம் இந்த மாதிரி உணர்ச்சிகள் வருதே, அதையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றது? நான் கோவப்படலைன்னு நம்மளால சொல்ல முடியுமா?
நல்ல கேள்வி. இந்த செயல்படாமை அல்லது கர்த்தா இல்லைங்கிற புரிதல் நம்ம உணர்ச்சிய கையாளும் விதத்தை மொத்தமா மாத்தும். கோவம் மாதிரியான உணர்ச்சிகள் நம்ம உடல் மன அமைப்புல, அதாவது நம்ம உடம்புலயும் மனசுலயும் இயற்கையா வர்ற தற்காலிகமான ரியாக்ஷன்ஸ். அவை வர்றது தப்பில்ல, அவை அந்தந்த கணத்தோட நிகழ்வுகள்.
பிரச்சனை எப்ப வருதுன்னா அந்த உணர்ச்சிய நான் சொந்தம் கொண்டாட ஆரம்பிக்கும் போதுதான். நான் கோமா இருக்கேன், அவன் என்ன அவமானப்படுத்திட்டான்னு அந்த கணத்தோட நிகழ்வை நீட்டிச்சு அதோட நம்ம அகங்காரம் தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுனால தானே.
நீங்க சொல்றது 100க்கு 100 சரி. அகங்காரம் உள்ள வந்து இது என்னோட கோவம், எனக்கு அநியாயம் நடந்துடுச்சின்னு கதை கட்ட ஆரம்பிக்கும் போதுதான் அந்த தற்காலிக உணர்ச்சி நீடிச்சு துன்பமா மாறுது. ஆனா இந்த உணர்ச்சிகள் வெறும் நிகழ்வுகள், அவை தோன்றி மறையக்கூடியவைன்னு ஒரு சாட்சியா பார்க்க பழகிட்டோம்னா அதோட பிடி தளர்ந்துடும். இந்த சாட்சி நிலைதான் சும்மா இருத்தல் அல்லது செயல்படாமை.
செயல்படாமைனா சோம்பேறியா இருக்கிறதுன்னு அர்த்தம் எடுத்துக்க கூடாது இல்லையா?
கண்டிப்பா இல்ல. இது செயல் இல்லாம இருக்கிறது இல்ல, சோம்பலும் இல்ல. இதுக்கு பதிலா அகங்காரத்தோட குறுக்கீடு இல்லாத மிகச் சரியான தானா நடக்கிற செயல். அந்த ஆத்தோரத்துல துறவிகள் பார்த்த பொண்ணோட கதை ஞாபகம் இருக்கா? ஒரு துறவி தயங்காம அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் மறுக்கரையில விட்டுட்டு அந்த சம்பவத்தை அங்கே மறந்துட்டாரு. ஆனா இன்னொருத்தர், ஐயோ துறவி பொண்ண தொடலாமா, இது சரியானு அந்த குறிப்பிட்ட செயலை பத்தியே யோசிச்சு மனசுல சுமந்திருந்தாரு. இங்க முதல் துறவி செஞ்சதுதான் செயல்படாமை. அதாவது செயலை செஞ்சுட்டு அதோட எண்ண சுமையிலிருந்து விடுபடுவது.
இது ஓரளவுக்கு புரியுது. ஆனா உடம்பு வலிக்கும் போதோ இல்ல மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போதோ எப்படி இந்த சாட்சி நிலையில இருக்கிறது? அதை எதிர்த்து போராடாம இருக்கிறது எப்படி? அது நம்ம இயல்புக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியுதே.
இது ஒரு முக்கியமான பயிற்சி தான். வலிய எதிர்த்து சண்டை போடுறதுக்கு பதிலா அதோட ஒரு பகுதியா மாறி அது முழுசா உணர முயற்சி பண்றது. நான் வலிய உணர்றேன், இது எனக்கு பிடிக்கலன்னு சொல்றதுக்கு பதிலா, சரி இங்க வலி இருக்குங்கிற ஒரு விழிப்புணர்வோட அதை அணுகும்போது அந்த வலியோட தன்மை மாறலாம், அதோட தீவிரம் குறையலாம், இல்ல அது நம்மள பாதிக்கிற ஒரு பிரச்சனையா இல்லாம கூட போகலாம். மனசு அந்த வலியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக பழசுக்கோ இல்ல எதிர்காலத்துக்கோ ஓடாம நிகழ்காலத்துல அந்த வலியோட உணர்வோடே இருக்கிறது தான் முக்கியம். மூச்சை கவனிக்கிறது இதுக்கு ஒரு எளிய ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பயிற்சி. கவனம் எங்க போனாலும் திரும்ப திரும்ப மூச்சு மேல கவனத்தை கொண்டு வர்றது நிகழ்காலத்துல நிக்க உதவும்.
ஆக நான் செய்பவன் இல்லைங்கிற புரிதல், உணர்ச்சிகளையும் துணிபங்களையும் ஒரு சாட்சியா பாக்குற பக்குவம், இதுதான் அமைதிக்கு வழின்னு சொல்றீங்க. இந்த புரிதல் எப்படி வருது? கொஞ்சம் கொஞ்சமா வருமா, இல்ல திடீர் நடக்குமா? ஆசிரியர் திடீர் விழிப்புணர்வு, சடன் அவேக்கனிங் பத்தி பேசுறாரே.
ஆமா, பலசேகரோட பார்வையில இந்த புரிதலோட முழுமையான வெளிப்பாடுங்கிறது ஒரு கணத்துல திடீர்னு நிகழக்கூடியது. அது வரைக்கும் நம்ம படிச்சது, கேட்டது, செஞ்ச பயிற்சிகள் எல்லாம் இதுக்கு தயார்படுத்தலாம். ஆனா அந்த இறுதி நிலை, நான் கர்த்தா இல்ல அப்படிங்கிற முழுமையான உணர்தல் ஒரு கணத்துல மின்னல் மாதிரி தாக்கும்னு சொல்றாரு. இதுதான் ஞானியோட நிலை.
ஞானின்னு உடனே அவர் சமூக வாழ்க்கையை விட்டுட்டு எங்கேயோ தனியா இருப்பாருன்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி ஞானி சமூகத்துல தான் வாழ்றாரு. அப்போ ஞானிக்கு நான்கிற உணர்வு, அதாவது அகங்காரம் இருக்கா இல்லையா? அவர் எப்படி நம்மகிட்ட இருந்து வேறுபடுறாரு?
மிக ஆழமான கேள்வி. ஞானி சமூகத்துல மத்தவங்கள மாதிரி ஒரு தனி நபரா தான் வாழ்றாரு. அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு, உறவுகள் இருக்கலாம், அவர் நாட்டு சட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர் தான். அகங்காரம் ஒரு கருவியா செயல்படும். ஆனா அந்த அகங்காரத்தோட தன்னை முழுசா அடையாளப்படுத்திக்கிற செயல்படுபவர், டூயர்ங்கிற எண்ணம் சுத்தமா அழிஞ்சு போயிடும். அவர் தன்னை பிரபஞ்சத்தோட அல்லது கடவுளோட சித்தத்தை செயல்படுத்துற ஒரு கருவியா மட்டும்தான் பாக்குறாரு. செயல்கள் அவர் மூலமா நடக்குது, ஆனா நான் செய்றேங்கிற அந்த பற்று இருக்காது.
இந்த மாற்றம் அவரோட அனுபவத்தை எப்படி மாத்தும்? உதாரணத்துக்கு யாராவது அவரை பாராட்டினா இல்ல திட்டினா எப்படி இருக்கும் அவருக்கு?
பாராட்டுக்கும் சரி இழிவுக்கும் சரி அவர் ஒரே மாதிரி இருப்பாரு.
ஏன்னா ரெண்டுமே தன்னோட செயலோட விளைவுள்ள, இது பிரபஞ்ச ஓட்டத்தோட நிகழ்வுகளுங்கிறத அவர் உணர்ந்திருப்பாரு. இதனால குற்ற உணர்ச்சி, வெக்கம், தற்பெருமை, பொறாமை, வெறுப்பு இந்த மாதிரி உணர்ச்சிகள் அவர்கிட்ட தான் அடியோடு போயிடும். அவர் தன்கிட்டயோ மத்தவங்க கிட்டயோ எப்பவும் சங்கடமா உணர மாட்டாரு. ஏன்னா தன்ன மாதிரி தான் மத்தவங்களோ அதே பிரபஞ்ச விதியோட கருவிகள்ங்கிறத அவர் பாக்குறாரு.
அதனால மத்தவங்க மேல அதிக சகிப்புத்தன்மையும் கருணையும் இருக்குமா?
நிச்சயமா. மத்த மனிதர்கள் கிட்ட ஒரு ஆழமான சகோதரத்துவத்தையும் யாரையும் எடை போடாத கருணையையும் உணர்வார். அன்புங்கிறது அங்க வந்து உடைமை உணர்வோடவோ பொறாமையோடவோ இருக்காது. அது நிபந்தனை இல்லாத தூய்மையான கருணையா வெளிப்படும். சூஃபி ஞானியோட கதை இதுக்கு நல்ல உதாரணம். அவர் செய்யாத தப்புக்கு அவர் மேல பழி போட்டப்போ அவரு கோவப்படல, மறுக்கவும் இல்ல, அமைதியா அப்படியா, is that சோன்னு கேட்டாரு. ஏன்னா தனக்கு நடக்கிறது எதுவா இருந்தாலும் அது பிரபஞ்ச சித்தப்படிதான் நடக்குதுங்கிறத அவர் முழுசா ஏத்துக்கிட்டாரு. எந்த எதிர்ப்பும் இல்ல, போராட்டமும் இல்ல.
அவர் சும்மா அமைதியா இருந்து வாழ்க்கை தன் மூலமாவும் தன்னை சுத்தி இருக்கிறவங்க மூலமாவும் எப்படி ஓடிட்டு இருக்குங்கிறத ஒரு சாட்சியா பார்த்துட்டு இருக்காரு. இதுதான் வாழ்க்கை ஓடட்டுங்கிறதோட உச்சகட்ட நிலைன்னு சொல்லலாமா?
ஆமா, அதுவேதான். இது ஒரு செயலற்ற நிலை இல்ல. இது வந்து அகங்காரத்தோட குறுக்கீடு இல்லாத முழுமையான விழிப்புணர்வோட இருக்கிற ஒரு இருப்பு நிலை. இங்கேதான் உண்மையான அமைதியும் சுதந்திரமும் இருக்கு.
ரமேஷ் பலசேகரோட let life flow புத்தகத்தோட இந்த ஆய்வுல வாழ்க்கையை அதோட போக்கில ஏத்துக்கிறது, நானுங்கிற அந்த கர்த்தா எண்ணத்திலிருந்து விடுபடுறது எப்படி மன அழுத்தத்தை குறைச்சு அமைதிக்கு வழிவகுக்கும்னு ஓரளவுக்கு தெளிவா புரியுது. இன்னைக்கு இருக்கிற பரபரப்பான உலகத்துல இந்த பார்வை ரொம்ப தேவையான ஒன்னா தோணுது.
உண்மைதான். இந்த செயல்படாமைங்கிற கருத்தை அறிவா புரிஞ்சுக்கிறது ஒரு படி. ஆனா இத நம்ம அன்றாட அனுபவங்கள்ல, குறிப்பா சவாலான நேரங்கள்ல உணர்ந்து பார்க்க முயற்சி பண்றதுதான் உண்மையான மாற்றத்தை கொண்டு வரும். இது ஒரு தியரிங்கிறத விட ஒரு வாழும் முறை.
இந்த ஆய்வோட முடிவுல உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. அடுத்த முறை உங்களுக்கு ஒரு கடுமையான உணர்ச்சி, கோபம், பயம் இல்ல வருத்தம் வரும்போது, இல்ல ஒரு கஷ்டமான சூழ்நிலை சந்திக்கும் போது, இது நான் இல்ல, இது நடந்துட்டு இருக்குன்னு ஒரு கணம் நின்னு கவனிக்க முயற்சி செஞ்சா என்ன ஆகும்? அந்த அகங்காரத்தோட பிடியிலிருந்து ஒரு சின்ன விடுதலை கிடைக்குமா? இது வாழ்க்கையோட ஓட்டத்தோட இணையறதுக்கு ஒரு திறவுகோலா அமையுமா? யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆய்வுல சந்திப்போம்.